இளைய தளபதி விஜய் நடித்த பைரவா திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தோடைய ஆடியோஸ் இன்னும் ரிலீஸ் ஆகவே இல்லை. ரசிகர்கள் எல்லாம் ஆடியோ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கும் பொழுது படக்குழுவினர் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் இந்த ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஆனால் வந்து ரொம்ப ஆடம்பரமான ஆடியோ லான்ச்சாக இருக்காது, நாங்கள் ரொம்ப சட்டிலாக வந்து ஒரு இணையதளத்தில் தான் வந்து இதை வந்து வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. டைரக்டர் பரதனோட இயக்கத்தில் விஜய் நடித்த அழகிய தமிழ் மகன் ஹிட்டுக்கு அப்புறமா விஜய் வந்து திரும்ப டைரக்டர் பரதனோட கை கோர்த்து பைரவா திரைப்படம் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா வந்து keerthi suresh முதன் முறையா வந்து ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த படத்துல முதல் முறையா சந்தோஷ் நாராயண் விஜய்க்கு இசையமைச்சிருக்காரு. நீண்ட இடைவேளைக்கு பிறகு லஹரி நிறுவனம் இந்த பாடல்களுடைய உரிமையை பெற்றிருக்காங்க. இருபத்தி இரண்டாம் தேதி வந்து இந்த பாடல்களோட பட்டியலையும் அந்த நிறுவனம் வெளியிடலாம்னு இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறமா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து விஜய் அவர்கள் பாடல் வரிகள் எழுதியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மூவில விஜய்க்கு வில்லனான யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜபதி பாபு மற்றும் வந்து டேனியல் பாலாஜி, இவங்க ரெண்டு பேரும் தான் விஜய்க்கு வந்து வில்லனா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. பொங்கலை முன்னிட்டு பைரவா திரைப்படத்தை வந்து ஜான்வரி டுவெல்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் முடிவு பண்ணியிருக்காங்க. மேலும் Cinema செய்திகளை தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபிலிமி பீட்.